வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. அப்ரமேய த்வயா வீர நிர்மலஞானமூர்த்தியே மனோகிராம் விதூராய தட்சிணாமூர்த்தயே நமः.
என்னங்க போறீங்க?
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய ஸ்ரீ கோவிந்தாய நமோ நமः. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம எல்லாரும் இங்கே கூடியிருக்கிறது நாராயணம் பாராயணத்துக்காக. மேடம் சொன்னதுக்காக ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். நம்ம நாராயணியம்னா என்னன்னு ஒரு மெமரி ரீகால் பண்ணிக்கலாம். கேரளாவில் மேப்பத்தூருங்கிற ஊரில் மாத்ரு தத்தருங்கிறவருக்கு மகனாக பிராமண நம்பூதிரி குலத்தில் நாராயண பட்டத்திரி வந்து பிறந்தார்.
இங்க பாருங்க.
அவர் வந்து அவரோட வித்தைகளெல்லாம் அவர் வந்து அச்சுத பிசாரணின்னு ஒருத்தர்கிட்ட அவரோட வித்தைகளெல்லாம் கற்றுண்டார். அவருக்கு வாத நோய் இருந்தது. அவருக்கு குரு காணிக்கையாக பட்டத்திரி வந்து அந்த வாத நோயை ஏற்றுண்டார். குரு எவ்வளோ சொல்லி அவர் வந்து கேட்கலை. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் அவரோட தவ வலிமையினால் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறமும் அந்த நாராயண பட்டத்திரி வந்து அவரோட வாத ரோகத்தை ஏற்றுண்டார். குரு வந்து அவரை சீடர்கள்ட்ட சொல்லி பல்லக்கில் தூக்கி அவ ஆற்றுல கொண்டு விட்டார். அவ ஆத்து பட்டத்திரி ஆத்துக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் வந்துருது. அவர் ஆனாலும் பட்டத்திரி வந்து எதுவுமே கண்டுக்கலை. அவர் என்ன அவாத்த கோபால குட்டன்னு ஒரு வேலைக்காரன், அவனுக்கு வந்து தன்னுடைய எஜமானர் ரொம்ப இப்படி கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ரொம்ப வருத்தம் வந்துருது. அவர் எழுத்தச்சன்கிற ஒரு ஜோசியர்கிட்ட போய் பட்டத்திரியோட ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்தார். அவர் எழுத்தச்சன் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு அவர் ரொம்ப பிரமிப்படைஞ்சு, உன்னோட எஜமானருக்கு வந்து வாத ரோகத்துக்கு நிவர்த்தி உண்டு, ஆனால் அவர் என்ன பரிகாரம் செய்யணும்னா நாராயணியம் நாராயணியம்னு சொல்லலை, மச்சம் நாவால் மச்சம் தொட்டு பாடணும் குருவாயூர் கஷேத்திரத்துலன்னு சொன்னார். இந்த கோபாலகுட்டனுக்கு என்ன வருத்தம் வந்துருதுன்னா, அவரோட அந்தன குணத்துக்கு இது வந்து அபச்சாரமே சொல்லிட்டு அலறி அடிச்சுட்டு ஓடி வந்துட்டார். இவர் அலறி அடிச்சுட்டு ஓடி வந்ததை பார்த்து பட்டத்திரி வந்து எதுக்கு வரேன்னு கேட்டோன்னா எழுத்தச்சன் சொன்னதெல்லாம் அவர் சொன்னார். சொன்னோடனே இவருக்கு வந்து எழுத்தச்சனோட சொன்னதோட மீனிங் மனசில் ஆயிடுச்சு. அவர் நாளைக்கே நம்ம குருவாயூர் போகணும்னு சொல்லி தீர்மானிச்சுட்டார். காலம்பரை எழுந்துட்டு நாராயண சரஸில் தீர்த்தமாடி அவரை கொண்டு மண்டபத்தில் உட்காத்தினான். அவர் குருவாயூரப்பனை பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டார். என்னால் உன்னோட கட்டளையை ஏற்று நான் வந்துட்டேன், எனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது, நீ தான் எனக்கு அனுகிரகிக்கணும், நான் உன்னோட அவதாரங்களெல்லாம் பாடுறதுக்கு வேண்டி நான் வந்திருக்கேன், நீ என்ன பண்ணுற, எனக்கு தொடங்கித்தான்னு சொன்னாராம்.
என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க?
அப்போ இவர் என்ன சொன்னார், அது அவர் வந்து வலது பக்கமாக மண்டபத்தை பார்த்து தலையை த தலையை சாய்ச்சுண்டு குருவாயூரப்பன் சாந்த்ரா சாந்த்ரா சாந்த்ரான்னு சொன்னாராம்.
பட்டத்திரிக்கு அதை கேட்டோன்னு பயங்கர சந்தோஷம் வந்து ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம்னு சொன்னாராம். அந்தால அவர் முதல் அடி சாந்திரானந்தாத்மபோதாத்மகம் அனுபமிதம் அப்படின்னு தொடங்கினாராம். நூறு நாள் ஒரு ஒரு நாளைக்கு ஓரொரு தசகம் வச்சு நூறு நாள் நூறு தசகம் பாடினாராம். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஆவணி மாதம் தொடங்கி கார்த்திகை மாதம் இருபத்தெட்டாம் நாள் அவர் முடிச்சு பூர்த்தி பண்ணியிருக்கார். நூறாவது நாள் அந்த நா நாராயணம் டேன்னு கார்த்திகை மாதம் இருபத்தெட்டாம் நாளை நம்ம இன்றைக்கும் கொண்டாடுறோம். நாராயணியத்துக்கு என்ன பெருமைனா மூணு பெருமை. ஒன்று அந்த ஆதரோட பெருமை, அடுத்தது அந்த நூலோட பெருமை, அடுத்தது the way it was presented, அந்த நூலோட அமைப்பு. ஆதருக்கு என்ன பெருமைனா பட்டத்திரி பெரிய ஸ்காலர், அது ரொம்ப குருவாயூரப்பனோட தீவிர பக்தர். ரெண்டாவது நூலோட அமைப்பு. நூல் என்ன சிறப்புன்னா பாகவதத்தோடு சாரம்தான் நாராயணியம். பதினெட்டாயிரம் ஸ்லோகத்தையும் அவர் ஆயிரத்தி முப்பத்தி நாலு ஸ்லோகமாட்டு நமக்கு ஜூஸ் ஆட்டு புழிஞ்சு கொடுத்துருக்கார். ப்ரெசன்டேஷனில் என்ன சிறப்புன்னா ஒன்றொன்றும் நம்ம வந்து ராமாயணம் வந்து வால்மீகி எப்படி சொன்னார், அது நடந்ததுன்னு சொன்னார். பாகவத வியாசர் எப்படி சொன்னார், நடந்த கதையை சொன்னார். ஆனால் பட்டத்திரி ஒன்றொன்னையும் குருவாயூரப்பன்ட்ட டைரக்டாக நீ அப்படி செய்தியாமே இப்படி செய்தியாமேன்னு கேட்டு கேட்டு ஒன்றொன்னையும் அவர் அக்செப்ட் பண்ணி பண்ணின கிரந்தம் தான் நாராயணியம். கடை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தசகம் பண்ணும்போது பட்டத்திரியோட இதில் ரொம்ப சந்தோஷப்பட்டு நரசிம்ம அவதாரம் இருபத்தஞ்சு சொல்லும்போது அப்படியே தூணை பொழந்துண்டு கர்ப்பகிரகத்திலிருந்து அப்படியே நரசிம்ம அவதாரத்தை பிரத்யட்சமாக காட்சி கொடுத்தாராம். ராசகிரீடை அறுபத்தொம்போது ஐம்பத்தி நாலு காளியமர்த்தனம்லாம் சொல்லும்போது அதை அப்படியே காட்டி கொடுத்தாராம். நூறாவது தசகம் பா கேசாதிபாத வர்ணனையில் வந்து அப்படியே கருத்த குழலோட குருவாயூரப்பன் சுருண்டு இருக்கிறதா, மயில்பீலி கட்டின் தலையில வச்சுட்டு இருக்காராம், காதுல மகர குண்டலங்கள், கௌஸ்துபமணி ஆரம், முத்து மாலை அசேர்தான், ஸ்ரீவத்ச மச்சம் தெரியர்தான், அரைஞான் சதங்கை ரத்தினத்தோட கற்கள் பளபளக்கிறதான், மஞ்ச பீதாம்பரம், மகாலட்சுமியை வச்சுட்ட பருத்த தொடை, காலில் பாத ரசம் சலங்கை கொஞ்சர்தான். அப்படிப்பட்ட குருவாயூரப்பனை தொண்ணூத்தொம்பது தசகத்தில் கிருஷ்ணா காருண்ய சிந்தோ நூறாவது தசகத்தில் என்னோட ரோக தவளத்தையும் போக்கிரு அப்படின்னு சொல்லி அப்படி ரொம்ப வருத்தப்பட்டு பண்ணோன்னே இனிமேல் பட்டத்திரியை வந்து வருத்தப்பட வைக்கக்கூடாதுன்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சந்தோஷமாக அவருக்கு வந்து வாதரோகையை போக்கிட்டார். இவர் எப்படி வைகுண்டத்தில் இருப்பாரோ அப்படி சங்கு சக்கரதாரியாட்டு யாருக்கு பட்டத்திரிக்கு காட்சி அளிச்சிருக்கார். அவர் அப்படியே சாஷ்டாங்கமாக நான் சேவிச்சுண்டு உன்னை எழுந்துட்டார். உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாராம் குருவாயூரப்பன். நீ தான் என்னோட வாத வாத நோயை போக்கியாச்சே, இனிமேல் எனக்கு என்ன வேணும்னு கேட்டாராம். இல்லை நீ ஏதாவது கேளு அப்படின்னு சொன்னாராம். அப்போ அவர் சொன்னாராம், எப்படி ராமாயணம் பண்ணுற இடத்துல ஆஞ்சநேயர் வந்து ராமநாமம் கேட்கறதுக்கு பிரத்யட்சமாக வந்து உட்கார்றாரோ அதே மாதிரி நமக்கு நாராயணியம் எங்கெல்லாம் பாராயணம் பண்ணுறாலோ அங்கே வந்து நீ உக்காந்துக்கணும், எல்லாருக்கும் ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியத்தை கொடுக்கணும்னு பிரத்யட்சமாக சொன்னோன்னா அவரும் பதிவு போல் தலையாட்டி ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிட்டாராம். இப்படி பெருமை வாய்ந்தது நமக்கு நாராயணியம். என்னதான் அது நாராயணியத்தை வந்து பட்டத்திரி எழுதினாலும் தமிழ்நாட்டில் அதை பரப்பினது யாருன்னா சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் தான். அதனால் அவரோடு கேசாதிபாத குருவாத புரீச பஞ்சரத்னத்தை பாடி நாராயணியத்தை பூர்த்தி செய்கிறது தான் நம்மளுக்கு வழக்கமாக வச்சுன்னு இருக்கா. மகா பெரியவா இது ஒரு ரோக நிவாரண பாராயணங்கிறனால நம்மளோட காஞ்சி மகா பெரியவா என்ன சொல்லியிருக்கா, எட்டாவது தசகத்தில் பதிமூணாவது ஸ்லோகம் அஸ்மின் பராத்மன் நன்பாத்ம கல்பே சொன்னால் தீராத வியாதிகள் எல்லாமே தீந்துரும்னு சொல்லி நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா. இவ்வளவு பெருமையும் சீரும் சிறப்புமா இருக்கிற நாராயணியத்தை நம்மளும் இந்த Mutharasanallur Guruvayurappan கஷேத்திரத்தில் நல்ல பக்தியோட ஸ்ரத்தையோட பாராயணம் பண்ணி ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியத்தை பெறணும்னு பெற்று மகிழணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நம் இவ்வளவு சொன்னோம், நம்ம எல்லாத்தையும் இது அவ்வளோ சீரையும் சிறப்பையும் சொல்லி தந்த நம்ம குருவை பற்றி சொல்லாமல் இருக்கலாமா? அவங்க தான் கோயம்புத்தூர் ஸ்ரீமத் புவனா. வாங்க, நம்ம கோயம்புத்தூர் புவனாவை பற்றி சொல்லணும்னா அவங்க ரொம்ப பங்க்சுவல். ஃபஸ்ட்டு பதினொன்று ஐம்பதுனா கரெக்டாக ஆன் பண்ணிடுவாங்க. நமக்கு இது அவ்வளோ சிறப்பையும் சொல்லி தந்தது யாருன்னா நம்ம குரு. அவங்க எப்படின்னா பக்கா பங்க்சுவல் ஃபஸ்ட்டு, தென் சின்சியர், அடுத்தது என்னது வெரி குட் ட்ரெயினர். அவ்வளோதானா? நம்ம இங்கே வரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் எப்படி நாராயணியத்தை சொல்லிட்டு இருந்தோம்? சக்கையோட சர்ஃபேஸ் ஆட்டமாக கரடு மொரடா சிக்குமிளகு திப்பிலின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அதை நமக்கு நல்லா பதம் பிரித்து, அது சுக்கு மிளகு திப்பிலின்னு பதம் பிரித்து சக்கை சொலையாட்டமாக இனிமையாக நமக்கு சொல்லி தந்த பெருமை வந்து யாரை தான் சேரும்? நமது குரு. அவங்கள தான் சொல்லணும். அவங்க வந்து ஒரு Grand Music and Creation ஒரு சேனல், யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாங்க. அதில் அவங்களோட ஐடென்டிஃபிகேஷன் வந்து கோவை புவனான்னு வச்சுட்டுருக்காங்க. என்னோடய அபிப்பிராயம் it maybe அதே தான். நான் அன்றைக்கி சொன்னேன் நம்மளோட பாராயணத்தில் அவங்களுக்கு நாராயணி புவனான்னு சொல்லலான்னு. அதுதான் என்னோட கருத்து. அவங்களும் அவங்களோட குடும்பத்தினாரும் ரொம்ப ஆயுள் ஆரோக்கியம் பெற்று ரொம்ப க்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம அனைவரோட சார்பாகவும் நான் பெருமாளை வேண்டிக்கிறேன். அடுத்து I thank you.
for giving me this nice opportunity.
உங்கள் எல்லாத்துக்கும் நான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா பகவானுடைய அனுகிரகத்தால் எல்லாரும் எனக்கு ஸ்டூடெண்ட்ஸாக கிடச்சிருக்கீங்க. ஒரு நல்ல குருவுக்கு வந்து நல்ல சிஷ்யர்கள் அமைஞ்சால் மட்டும்தான் அது வந்து நல்லபடியாக நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு இத்தனை பேரும் வந்து உதாரணம். இத்தனை பேரும் நல்லபடியாக பாராயணம் பண்ணுறாங்க அப்படின்னா, நல்லபடியாக நாராயணியம் சொல்கிறாங்கன்னா ஸ்ரத்தையோடு கற்றுக்கிட்டு இருக்காங்க. யாரையுமே வந்து தப்பு சொல்ல முடியாது. அதாவது சொல்லுவாங்க, குருவை மிஞ்சின சிஷ்யன்கள் அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடியவங்க தான். எல்லாருமே வந்து குருவை மிஞ்சின சிஷ்யர்களாக தான் இங்கே இருக்காங்க. நீங்கள் இப்போ கேட்டு பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து நாராயணியம் பாராயணம் வந்து தொடங்குவோம். அதில் பாடுறப்ப யாருதுமே வந்து நீங்கள் பிழைகள் கண்டுபிடிக்க முடியாது. என்னுடைய குரலே அதில் தெரியாது, எனக்கு மேலே பாடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ராகங்கள் பதம் பிரிக்கிறது, பாடுறது, இது எல்லாமே வந்து அந்த பகவான் கிருஷ்ணர் வந்து எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு இவங்க எல்லாருமே அப்படிங்கிறதுல நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன்.